வசூல் ரீதியாக தமிழ் சினிமாவுக்கு 2024ஆம் ஆண்டு ஒரு அதிர்ஷ்டமான காலம் என்றுதான் சொல்ல வேண்டும். லப்பர் பந்து வரை பல திரைப்படங்கள் வெற்றியாக அமைந்தன. அதிலும் maharaja, லப்பர் பந்து போன்ற திரைப்படங்கள் இந்த ஆண்டின் சர்ப்ரைஸ் ஹிட் படங்களாக அமைந்தது. மேலும் சில படங்கள் 100 கோடி வசூலை குவித்தது. அந்த வகையில் இந்த வருடத்தில் இதுவரை பிளாக் பஸ்டர் படங்களாக அமைந்த 6 படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா தி கோட் திரைப்படம். வெங்கட் பிரபு இயக்கத்தில் விஜய், பிரபுதேவா, பிரசாந்த், மைக் மோகன், அஜ்மல், ஸ்னேகா என நட்சத்திர பட்டாளமே நடித்த இந்த படம் தான் the greatest of all time. 80s 90ஸ்களில் தொடர் வெள்ளி விழா கண்ட படங்களில் நாயகன் மைக் மோகன் இதில் வில்லன் வேடத்தில் இருந்தார். கோட் திரைப்படம் இந்த வருடத்தின் மிகப்பெரிய ஹிட் படமாக தமிழ் சினிமாவில் அமைந்தது. உலக அளவில் ரூபாய் 460 கோடி வரை வசூலித்து தமிழ் சினிமாவின் பாக்ஸ் ஆபீஸில் இந்த வருடத்தின் ஹிட்டான படங்களில் ஒன்றாக மாறியது. அடுத்தது amaran திரைப்படம். வீர மரணமடைந்த ராணுவ வீரர் மேஜர் முகுந்த் வரதராஜன் வாழ்க்கை கதையை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்ட படம் தான் amaran. ரங்கூன் படத்தின் மூலம் கவனம் பெற்ற இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் முகுந்த் கதாபாத்திரத்தில் sivakarthikeyan உம் அவரது மனைவி இந்து ரெபேகா வர்கீஸ் கதாபாத்திரத்தில் சாய் பல்லவியும் நடித்தனர். இந்த திரைப்படம் பாக்ஸ் ஆபீஸில் ரூபாய் 302 கோடியை குவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அடுத்தது வேட்டையன். ஞானவேல் இயக்கத்தில் ரஜினிகாந்த், அமிதாப் பச்சன், ஃபகத் ஃபாசில், ராணா டகுபதி, மஞ்சு வாரியர் என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த படத்தில் நடித்துள்ளது. இந்த திரைப்படமானது வசூல் ரீதியாக 230 முதல் 260 கோடி வரை வசூலித்துள்ளது. அடுத்தது indian 2. indian 2 திரைப்படம் மிகப்பெரிய எதிர்பார்ப்பில் அமைந்துள்ளது. 1996இல் வெளியான இந்தியன் படத்தின் இரண்டாம் பாகம் என்பதாலும் கமல் மற்றும் shankar என்கிற இரு பிரம்மாண்டங்கள் பல வருடங்களுக்கு பிறகு இணைந்ததாலும் தான் கடந்த ஜூலை 12ஆம் தேதி வெளியான இந்த படத்தில் 103 வயது முதியவராக 69 வயதான கமலஹாசன் நடித்திருந்தார். இந்த திரைப்படத்தின் மொத்த வசூல் 151 கோடி என சொல்லப்படுகிறது. ஆனால் அதன் தயாரிப்பு செலவு 225 கோடி என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்தது ராயன் திரைப்படம். நடிகர் dhanush இயக்கிய இரண்டாவது திரைப்படம் ராயன். ஆக்ஷன் படமாக வெளியான இதில் dhanush உடன் சுதீப் கிஷன், காளிதாஸ் ஜெயராம், sj Suryah, Prakash Raj, Selvaraghavan, Dushara Vijayan என மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இந்த திரைப்படத்தில் நடித்திருந்தது. இந்த திரைப்படம் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய ஆதரவையும் பெற்றது. அந்த நிலையில் உலக அளவில் 156 கோடி வசூல் வேட்டை நடத்தியது. வழக்கமான பழிவாங்கும் கதையாக இருந்தாலும் தனது திரைக்கதை, சிறந்த நடிகர்கள் தேர்வு, இசை, ஒளிப்பதிவு என அனைத்து தரப்பிலும் திறமையான கலைஞர்களை ஒருங்கிணைத்து dhanush இந்த வெற்றியை கொடுத்திருந்தார். அடுத்தது கங்குவா. ஸ்டுடியோ கிரீன் தயாரிப்பில் இயக்குனர் சிவா இயக்கத்தில் suriya முன்னணி கேரக்டர் நடித்த படம் கங்குவா. இந்த திரைப்படம் சமீபத்தில் வெளியாகி திரையரங்குகளில் இன்னும் ஓடிக்கொண்டிருக்கிறது. மிகப்பெரிய எதிர்பார்ப்புக்கு மத்தியில் வெளியான இந்த திரைப்படத்திற்கு கலவையான விமர்சனங்கள் வந்தன. 11ஆம் நூற்றாண்டு மற்றும் தற்காலத்தில் நடக்கும் சம்பவங்களை கங்குவா வெளிப்படுத்தியது. இந்த நிலையில் கங்குவா திரைப்படம் முதல் வாரத்திலே ரூபாய் 128 கோடி வரை வசூலித்தது குறிப்பிடத்தக்கது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.